அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026-ஆம் ஆண்டு எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான ஆண்டாக, ஆரோக்கியமான ஆண்டாக அமையணும் அப்படின்னு பிறக்க முக்தி தலமாகிய திருவாரூர் திருத்தலத்திலிருந்து உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு திருவாரூர்ல இருந்து தான் பிறக்குது. ராஜா அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது ரெண்டு ராஜா தான். ஒண்ணு தில்லையில நடராஜா, அப்புறம் திருவாரூர்ல தியாகராஜா. அந்த தியாகேசர் அப்படின்னு சொல்லக்கூடிய அருமையான அழகான இறைவனுடைய சன்னதியில இன்னைக்கு நான் இருந்து உங்க எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். 12 திருமுறைகளும் பாடல் பெற்ற திருத்தலம். தேர் அப்படின்னாலே திருவாரூர் தான். மிக உயர்ந்த அற்புதமான சுந்தரமூர்த்தி நாயனார் எத்தனை நாள் காணாதிருப்பேன் என்னாரூர் இறைவனையே அப்படின்னு ஆரூர் இறைவனை போற்றி வணங்கி பணிந்த இந்த அழகான திருவாரூர்ல இருந்து உங்க எல்லாருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கின்றேன்.